கனவா கிரேவி தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருந்தேன். அதுவும் மண் சட்டியில். இது வரைக்கும் மண் சட்டிலையும் சமைச்சதில்லை. ரெண்டுமே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சட்டி வந்து அடுப்பில் வச்சுட்டு சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு ஒரு தக்காளி பேஸ்ட் பண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் மசாலாவுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு பெருங்காயத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டுமே வந்துட்டு நான் வந்து நடுவில் தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா மறந்துட்டேன், அதனால் நடுவுலேயே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கலாம். எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு வணக்கி எடுத்துட்டு ஏற்கனவே வந்து கட் பண்ணி வச்சுருக்க கனவா வந்துட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். கனவா எப்படி க்ளீன் பண்ணணும்னு இன்னொரு நாளைக்கு வந்துட்டு வீடியோ போடுறேன் இன்ஷால்லா, வந்துட்டு அப்போ பார்த்துக்கோங்க. இது வந்து நான் கனவா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தது சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரெடி ஆயிரும். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுண்ட எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வந்துட்டு கிண்டி விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் மேலே வந்து மல்லித்தூள் வந்து மல்லி இலை வந்து போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா ரெடி, அவ்வளோதான். கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருந்தேன், உண்மையாக சூப்பராகவே வந்திருந்தது. நான் கூட வந்துட்டு சொதப்போம் அப்படின்னு நினச்சேன், நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீடியோ வந்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு ரெசிபியோட பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். Bye, thank you.